நமக. முருகாசரணம். மகாலட்சுமி வழிபாடு. மகாலட்சுமி பொதுவாக அஷ்டலட்சுமி வடிவத்தில் வணங்கப்படுகிறாள். நிம்மதியான சந்தோஷமான வாழ்வு அமைய இவர்கள் அருள் தேவை. மகாலட்சுமியை தன்னை அஷ்ட சக்திகளாக பிரித்து கொண்டு அருள்பாலிக்கிறாள். அஷ்டலட்சுமிகள்: ஒன்று ஆதிலக்ஷ்மி, இரண்டு தானியலட்சுமி, மூன்று தைரியலட்சுமி, நான்காவது கஜலட்சுமி, ஐந்தாவது சந்தானலட்சுமி, ஆறாவது விஜயலட்சுமி, ஏழாவது வித்யாலட்சுமி, எட்டாவது தனலட்சுமி. ஒவ்வொரு யுகத்திலும் அன்னை மகாலட்சுமி அஷ்டலட்சுமி உருவம் தாங்குகிறாள். எனவே யுகங்களுக்கேற்ப இந்த அஷ்டலட்சுமியின் பெயர்களை பெயர்கள் மாறும் என புராணங்கள் கூறுகின்றன. வைகுண்டத்தில் மகாலட்சுமியாகவும், சொர்க்கத்தில் சொர்க்கலட்சுமியாகவும், அரசர்களிடம் ராஜ்யலட்சுமியாகவும், குடும்பங்களில் கிரகலட்சுமியாகவும், அழகுள்ளவர்களிடம் சௌந்தரிய லட்சுமியாகவும், புண்ணியாத்மாக்களிடம் பிரேதி லட்சுமியாகவும், கஷ்டரிய குலங்களில் கீர்த்தி லட்சுமியாகவும், வியாபாரிகளிடம் வர்த்தக லட்சுமியாகவும், வேதங்கள் ஓதுவோரிடம் தயால லட்சுமியாகவும் பொலிவான இவளே அழகின் உறைவிடம், ஆனந்தத்தின் பிறப்பிடம் இவள். லக்ஷ்மிக்கு பல பெயர்கள் நிலவுகின்றன. தாமரையாள், அலைமகள், திருமகள், செந்திரு என தமிழ் பெயர்கள் இருக்கின்றன என்றால், வடமொழியில் சௌந்தரிய லக்ஷ்மி, கீர்த்தி லக்ஷ்மி, வீரலக்ஷ்மி, விஜயலக்ஷ்மி, சந்தானலக்ஷ்மி, மேதாலக்ஷ்மி, வித்யாலக்ஷ்மி, துஷ்டிலக்ஷ்மி, புஷ்டிலக்ஷ்மி, ஞானலக்ஷ்மி, சாந்திலக்ஷ்மி, சாம்ராஜ்யலக்ஷ்மி, ஆரோக்கியலக்ஷ்மி, அன்னலக்ஷ்மி, ராஜ்யலக்ஷ்மி, குபேரலக்ஷ்மி, நாகலக்ஷ்மி, கிரகலக்ஷ்மி, மோட்சலக்ஷ்மி என இவளுக்கு பெயர்கள் அநேகம். ஸ்ரீ செல்வம், பூ பூமி, சரஸ்வதி கல்வி, பிரீதி அன்பு, கீர்த்தி புகழ், சாந்தி அமைதி, துஷ்டி மகிழ்ச்சி, புஷ்டி பலம் ஆகிய எட்டு சக்திகளும் அஷ்டலட்சுமிகள் என்று அழைக்கப்படுகிறார்கள். செல்வத்தின் தெய்வம் ஸ்ரீ விஷ்ணு பிரியை கிரியாசக்தி. லட்சுமி திருப்பாற்கடலிலிருந்து அமுதத்துடன் தோன்றியவள், அமுதமயமானவள். பொன்னிற மேனியுடன் கமலாச ஆசனத்தில் செந்தாமரையில் வீற்றிருக்கிறாள். இவளை நான்கு யானைகள் எப்போதும் நீராட்டுகிறது. செல்வ வளம் தந்து வறுமையை அகற்றி அருள் புரிபவள். பாற்கடலிலிருந்து வெளிப்பட்டதும் அஷ்டதிக்கு கஜங்கள் எனப்படும் எட்டு யானைகள் தமது மனைவியரான பெண் யானைகளுடன் அவளுக்கு மங்கள நீராட்டின என்று புராணங்கள் கூறுகின்றன. அஷ்டலட்சுமிகளும் திருமாலிடம் அடைக்கலம் பெற்றிருப்பதால் அவர் லட்சுமிபதி என கொண்டாடப்படுகிறார். எட்டு வகை செல்வங்களை வாரி வழங்குபவள் அவள். லக்ஷ்மி தேவி பொறுமை மிக்கவள். அவள் அனைவருக்கும் நன்மையே செய்வாள் என அதர்வண வேதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. குறிப்பாக பெண்களுக்கு ஒரு கஷ்டம் என்றால் அவளால் பொறுத்து கொள்ள முடியாது. அவள் நித்திய சுமங்கலி, மஞ்சள் பட்டு உடுத்தி காட்சி தருபவள், கணவரான திருமாலின் மார்பில் குடியிருப்பவள். பெண்களுக்கே உரித்தான கருணை உள்ளம், அழகு, வெட்கம், அன்பு, புத்தி ஆகியவற்றுக்கு அதிபதியும் அவளே. யானைகளின் பிளரியலை லட்சுமி விரும்பி கேட்கிறாள் என வேத மந்திரமான ஸ்ரீ சுக்தம் கூறுகிறது. கோலலக்ஷ்மி என்று பசுக்களை அழைக்கின்றனர். கிரகப்பிரவேசம் நடத்தும் நடத்தும் போது பசுக்களை வீட்டுக்குள் அழைத்து செல்வதன் மூலம் லக்ஷ்மி தேவி முதலில் செல்கிறாள் என்பது ஐதீகமாக உள்ளது. பசு கூட்டங்களுக்கு நடுவில் திருமகள் வீற்றிருக்கிறாள். விஷ்ணு என்பதற்கு எங்கும் வியாபித்திருப்பவர் என்று பொருள். லக்ஷ்மம் என்றால் குறிப்பு அல்லது அடையாளம் என்று பொருள். விஷ்ணு பகவான் தான் எங்கும் நிறைந்துள்ளதை விளக்க அருகிலுள்ள அழகுகள் அனைத்தையும் ஒன்றாக்கி அமைத்துள்ள அடையாளமே மகாலட்சுமியாகும். லக்ஷ்மி என்றால் அழகு என்று பொருள். லக்ஷ்மி என்றால் அன்பு என்று பொருள். லக்ஷ்மி என்றால் கருணை என்று பொருள். லக்ஷ்மி என்றால் இரக்கம் என்று பொருள். லக்ஷ்மி என்றால் செல்வம் என்று பொருள். வெறும் அச்சடித்த காகிதங்களையும் சில்லறை நாணயங்களையும் தருபவள் இல்லை லக்ஷ்மி, தருபவள் இல்லை மகாலட்சுமி. அன்பை தருபவள், அழகை தருபவள், கருணையை தருபவள், இரக்க குணத்தை தருபவள். ஒரு வீட்டில் மகாலட்சுமி குடியிருக்கிறாள் என்றால் அந்த வீட்டில் நிம்மதி இருக்கிறது என்று பொருள். அந்த வீட்டில் சந்தோஷம் இருக்கிறது என்று பொருள். நோய் நொடிகளோ பெரிய அளவில் வைத்திய செலவுகளோ இல்லை என்று பொருள். உறவில் பிரிவுகளோ அதில் முறிவுகளோ இல்லை என்று பொருள். பிள்ளை செல்வங்களால் எந்த தொல்லையும் இல்லை என்று பொருள். கற்ற கல்விக்கோர் வேலை, பெற்ற ஞானத்துக்கு ஏற்ற மதிப்பிருக்கிறது என்று பொருள். அந்த வீட்டில் விபத்துகளும் துர்மரணம் எதுவும் நடக்கவில்லை என்று பொருள். ஆதி காலம் தொட்டே மகாலட்சுமி இருந்திருக்கிறாள். பின்னர் எப்படி பாற்கடலிலிருந்து வெளிவந்தாள் என்றால் அது ஒரு கதை. லட்சுமி பிருகு முனிவரின் மகளாக பார்கவி என்ற பெயரில் சொர்க்கத்தில் இருந்தாள். ஒரு முறை துர்வாச முனிவர் திருமாலால் மகிமை பெற்ற பாரிஜாத மலரோடு வேத வேந்திரனை காண வேத தேவேந்திரனை காண வந்தார். அந்த மலரை அவனுக்கு அளிக்கவும் செய்தார். அதன் பெருமை உணராத இந்திரன் அம்மலரை தன் யானையிடம் கொடுத்து அது காலால் நசுக்கி அழித்து விட்டது. இதனால் கோபம் கொண்ட துர்வாசர் இந்திரனிடமிருந்து லட்சுமி கடாட்சம் விலகட்டும் என்று சபித்து விட்டார். லட்சுமியின் அருட்பார்வை நீங்கியதால் இந்திரன் எல்லாவற்றையும் இழந்து விட்டான். அந்நேரம் மகாலட்சுமி சொர்க்கத்தில் இருக்க பிடிக்காமல் பாற்கடலை தன் இருப்பிடமாக கொண்டாள். பின்னர் பாற்கடலை கடையும் போது சந்தினர் சந்தினர் ஜராவதம் உச்சைசவரஸ் என்ற குதிரை, காமதேனு இவைகளுடன் பாற்கடலிலிருந்து தோன்றினாள். கையில் மாலையுடனும் அவதரித்த லட்சுமி எல்லாவற்றிலும் நிகரில்லாதவராக விளங்கிய மகாவிஷ்ணுவை தன் பதியாக வரித்தாள். அப்போது அவளுடன் அலட்சுமி எனப்படும் மூத்த தேவியும் தோன்றினாள். மூத்த தேவி எல்லா வகையிலும் லட்சுமிக்கு நேர்மாறா மாறான குணம் கொண்டவள். மகாவிஷ்ணு மகாலட்சுமி திருமணம் ஏற்பாடானது. ஆனால் அக்கா இருக்க தங்கையான எனக்கு திருமணமா என்று லட்சுமி கேட்டாள். அலட்சுமியை ஏற்க யாருமே முன்வரவில்லை. அந்த நேரத்தில் உலக நன்மையை உச்சித்து உத்தாலக முனிவர் மூத்த தேவியை திருமணம் செய்ய ஒப்புக்கொண்டார். அவ்வாறே திருமணமும் நடந்தது. அதன் பின்னர் மகாவிஷ்ணு மகாலட்சுமி தெய்வீக தம்பதிகளின் திருமணம் நடந்தது. அன்று முதல் மகாவிஷ்ணுவின் வலமார்பை தன் இருப்பிடமாக கொண்டாள் லட்சுமி தேவி. பூஜைகளின் போது நிவே நிவேதிக்கப்படும் தாம்பூலத்தில் மகாலட்சுமி வாசம் செய்வதாக ஐதீகம். மேலும் ஸ்வஸ்திக் சின்னம், வெண் சாமரம், பூரண கும்பம், அடு அடுக்கு தீபம், ரிஷபம், வலம்புரி சங்கு, ஸ்ரீவஸ்தம், குடை போன்ற எட்டு பொருட்களிலும் திருமகள் உறைவதால் இவை அஷ்டமங்கள பொருட்கள் என போற்றப்படுகின்றன. பால், தேன், தாமரை, தானிய கதிர்கள், நாணயங்கள் ஆகிய ஐந்திலும் திருமகள் வாசம் செய்வதால் இவற்றை பஞ்சலட்சுமிகள் என்பர். வில்வம், தாமரை, வெற்றிலை, நெல்லி, துளசி, மாவிலை போன்றவை திருமகள் அருள் பெற்ற தெய்வீக மூலிகைகளாக கருதப்படுகின்றன. பாற்கடலிலிருந்து தோன்றியதால் உப்பும் திருமகள் வடிவமாகவே கருதப்படுகிறது. மகாலட்சுமியை பற்றி தெரிந்து கொண்டாகிவிட்டது. இனி அவள் பாதம் பணிந்து நமக்கு வேண்டியவற்றை அருளுமாறு வேண்ட வேண்டியதுதான் பாக்கி. நாமும் அன்னையின் அருளை பெற வேண்டுவோம். நன்றி.